நிஜ வாழ்க்கையிலையுமே அவர் அப்படிப்பட்டவர் தான். இந்த மாதிரியா நடிகர் கவுண்டமணி குறித்த ரகசியத்தை நடிகை கோவை சரளா இப்போ உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஸோ யார் அடித்தா பூமி சுற்றி கண் கலங்குமோ இந்த மாதிரியா விஜய் பார்த்தீங்கன்னா போக்கிரி படத்தில் ஒரு டயலாக் பேசியிருப்பார். ஸோ அதே மாதிரி யார் வந்த உடனேயே அடி வயிற்றுலேருந்து சிரிப்பு வந்து தியேட்டர் முழுக்க ஸ்க்ரீன் அதிருமோ அவர் தான் கவுண்டமணி. நக்கல் நையாண்டி கலந்த காமெடி தான் இவருடைய ஸ்டைலே. ரஜினி, கமல், அஜித், விஜய்னு கூட பார்க்காம அவங்கள கலாய்ச்சி தள்ளியிருப்பார் மனுஷன். இவரால் மட்டும்தான் அப்படி செய்ய முடிஞ்சுது. அந்த நடிகர்களோட ரசிகர்களுமே அதை ஏற்றுக்கிட்டாங்க. பாபா திரைப்படம் ரஜினியோட சினிமா வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திரைப்படம். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட நடித்த கவுண்டமணி சூப்பர் ஸ்டாரையே பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருப்பார். அதே மாதிரி தான் கமலஹாசனை சிங்காரவேலன் படத்துலையும் வச்சு செஞ்சார். அந்த படத்தில் ஒரு காட்சியில் கூட இவர் தொடர்ச்சியாக கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி சீனில் கமல் யோ கொஞ்சம் சும்மா இரியான்னு சொல்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கவுண்டமணி பயங்கரமாக பின்னி எடுத்திருப்பார். சினிமாவில் மட்டும் தான் இப்படின்னு கிடையாது, மனுஷன் நிஜ வாழ்க்கையிலையுமே அப்படிப்பட்டவர் தானா. ஒரு முறை சத்யராஜ் கூட ஒரு இயக்குனர் கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கும்போது இந்த படம் மட்டும் நல்லா வந்துருச்சுன்னா இவர் பாரதி ராஜாவையே தாண்டிடுவாரு இந்த மாதிரியா கூட இருந்தவர் மலையாளம் கலந்த தமிழ்ல சொல்ல, அதுக்கு கவுண்டமணி எப்படி குனியை வச்சு தாண்டிடுவாரா இந்த மாதிரியா கேட்க அங்கே இருந்தவங்க எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்டாங்களாம். இதே போல் சினிமா பிரபலம் ஒருத்தர் உடை அணிந்துட்டு வர விதத்தை பார்த்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கவுண்டரை சொல்ல எல்லாருமே பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிச்சாங்களாம். அவரோட ஷூட்டிங் நடந்தால் நாட்கள் போகிறதே தெரியாது அப்படிங்கிற மாதிரியா சத்யராஜ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருப்பார். ஆண்கள் மட்டும் இல்லை, தன்னோட நடிக்கிற நடிகைகளை கூட விட்டு வைக்க மாட்டாராம் கவுண்டமணி. ஸோ வைதேகி காத்திருந்தால் படத்தில் தான் கவுண்டமணியோட முதல் முறையாக நடிகை கோவை சரளா ஜோடி சேர்ந்திருப்பாங்க. படப்பிடிப்புக்கு வந்த கோவை சரளா கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்க இவங்களும் சொல்ல அது என்ன கோவையை சேர்த்துக்கிட்ட பேரோட இந்த மாதிரியா தன்னுடைய பாணியிலேயே கேட்டாராம். அதுக்கு கோவை சரளாவும் பதில் பார்த்தீங்கன்னா நக்கலாவே சொல்ல ரெண்டு பேரும் அப்பத்துல இருந்தே நெருங்கி பேச ஆரம்பிச்சாங்களாம். தன் மேலே அக்கறை கொண்டவர் தான் கவுண்டமணி, அதனால் தன்னை உடன் பிறந்த சகோதரி போல மதிச்சிட்டு வந்ததாகவும் கோவை சரளா பார்த்தீங்கன்னா கவுண்டமணி குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம கவுண்டமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற காமெடி நடிகர்களை வந்துட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வரவிடாமல் ஒரு த கவுண்டமணி அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே தனி நபராக இந்த சினிமா உலகத்தையே கொண்டு போனாங்க. ஸோ எனவே கவுண்டமணி நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.